கேரட், கீரை மற்றும் தக்காளியின் சாகசம். ஒரு பிரகாசமான காலையில் கிரீனி கார்டன் என்ற தோட்டத்தில் மூன்று நண்பர்கள் கேரட், கீரை மற்றும் தக்காளி ஒரு சாகச பயணத்திற்கு புறப்பட்டனர். அவர்களது நோக்கம் அருகிலுள்ள கிராமத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வளர்வதற்காக உதவுவதுதான். தங்கமாய் மின்னும் கேரட் பெருமையுடன் சொன்னது, நான் எல்லோருக்கும் கண்ணின் தெளிவை தருவேன். என்னில் விட்டமின் ஏ மற்றும் பீட்டா குரோட்டின் நிறைந்துள்ளன. பச்சை கீரை தன்னுடைய இலைகளை நீட்டி, நான் எல்லோரையும் வலிமையாகவும் சுறுசுறுப்பாகவும் ஆக்குவேன். ஏனெனில் என்னிடம் இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் விட்டமின் சி அண்ட் கே உள்ளன என்றது. தக்காளி மகிழ்ச்சியுடன் உருளி வந்து சொன்னது, நான் அவர்களின் இதயத்தை ஆரோக்கியமாகவும் தோலை ஜொலிப்பாகவும் வைத்திருப்பேன். ஏனெனில் என்னிடம் விட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் லைகோபீன் நிறைந்துள்ளன. அவர்கள் பயணித்தபோது அவர்களுக்கு அர்ஜுன் என்ற சிறுவன் மந்தமாக இருக்கக் கண்ட மலார், நீ ஏன் இப்படி சோர்வாக இருக்கிறாய் என்று கீரை கேட்டது. அர்ஜுன் வருத்தத்துடன் சொன்னான், எனக்கு காய்கறிகள் பிடிக்காது. நான் சிப்ஸ், இனிப்புகள் மட்டுமே சாப்பிடுவேன். மூன்று நண்பர்களும் ஒன்றாக கிசுகிசுத்து பேசினர். பிறகு ஒரு மாயா சூப் செய்ய முடிவு செய்தனர். கேரட் முதலில் பாய்ந்தது, கீரை சுற்றியது, தக்காளி பிளாப் என்று சுழன்று விழுந்தது. அந்த சூப் சமைந்த போது அதன் மணம் அர்ஜுனை கவர்ந்தது. அவன் ஓடி வந்து சாப்பிட்டான். அந்த சூப்பை குடித்தவுடன் அர்ஜுனுக்கு உற்சாகம், வலிமை மற்றும் மகிழ்ச்சி வந்தது. அவன் மகிழ்ச்சியுடன் சொன்னான், வாவ், என் கண்கள் நல்லா இருக்கு, என் உடல் வலிமையா இருக்கு, எனக்கு எனர்ஜி கொஞ்சமும் குறைவில்ல. மூன்று நண்பர்களும் சிரித்தனர். அதுதான் காய்கறிகளின் சக்தி. எங்களை தினமும் சாப்பிட்டால் நீ ஆரோக்கியமாகவும் புத்திசாலியாகவும் வளருவாய். அந்த நாளிலிருந்து அர்ஜுன் வண்ணமயமான காய்கறிகளை தினமும் சாப்பிடத் தொடங்கினான். அவன் கிராமத்தில் உள்ள மிகவும் ஆரோக்கியமான சிறுவன் ஆனான்.